வணக்கம் உருவே நான் ரஜித் ஜாழ்ப்பாணம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிப்பே இங்கே போகிற சின்ன காலத்துலேருந்தே எங்களுக்கு தெரியும் ஒரு திறமையானவர் தான் சைலண்டான அவர் கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு காரிய

உன்ன உளஹினைக் கண்டேம்மா என் கண்ணே கண்ணின் மணியே என் உயிரே உயிரின் உளனியே அங்கங்கட வசதி என்ன இருக்கு ஒரு இருபத்தி நாலஞ்சு டிவி ஒரு டிவிங்கிற கேஸா இருக்கு என்ன समझி வெச்சிருக்கீங்க समझிக்கும் என்ன समझி வெச்சிருக்கீங்க நாயே என்ன இது இந்த நோக்கல் கறி வச்சு சாப்பிட்டு போயிருந்தார் சோறாக்க சாப்பிடு என்ன சோறு பார்ப்போம் சோறு சூப்பரிசி ஆஹா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நான் உங்களுக்கு இந்த ஏழு இருக்கிற வீட்டை காட்டி இருந்தேன் நான் பார்த்துட்டு இருந்தால் தெரியும் பத்துக்கு பத்து கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பத்துக்கு மேற்பட்ட ஆகல் இருக்கணும் இருநூற்றி நாற்பது மக்களுக்கிட்ட இருக்கணும் உண்மையில் பயங்கர என்ன சொல்கிறது ஓபனாச்சல் கஷ்டம் ஏன்னா அப்படி ஒரு இடத்துல வாழ்கிறது பயங்கர கஷ்டம் அப்படியான ஒரு இடத்துல இருந்து கூட இப்போ வந்து சீத்தாம்பில் போய் எங்களுடைய இந்திரஜித் வந்து நிற்கிறாருடா அது வந்து அவருடைய திறமை அதை அந்த திறமையை வளர்த்து விடுறதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் தமிழ் மக்களாகி நாங்கள் எல்லாருமே வந்தவையில் ஒற்றுமையாக இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா வணக்கம் முறவுகளே நான் ரஜித் ஜாழ்ப்பாணம் நாங்கள் இப்போ இங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதுலைக்கு வந்திருக்கிறோம் ஜாழ்ப்பாணத்துலேருந்து பதுலைக்கு வந்து பதுலையிலேருந்து பூனாகலை என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஏ நீங்கள் வந்துக்க உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் சீத்தமிழில் சரிகமப்பால் வந்து இப்போ வந்து இந்திரஜித் என்ற ஒரு மலையத்தை சேர்ந்த ஒரு இளைஞனர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கேன் அவருடைய வீடு பார்த்து அவருடைய எப்படியான அவருடைய வாழ்க்கை வரங்களை எல்லாம் பார்க்குறதாம இருக்கான் இந்த இடத்துக்கு எப்படி வரணுமென்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து நேரடியாக பஸ் இருக்குது பதுல்லைக்கு பதுரைக்கு வந்துட்டு பதுல்லையிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் பண்டார வலைக்கு வரணும் பஸ்ஸில் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ரூபா முடியும் பண்டார வலையிலேருந்து பிறகு நீங்கள் பூனாகலை என்ற இடத்துக்கு வரணும் இங்கே வேற நூற்றி நாற்பத்தி மூணுரூவா பஸ் காசு முடியும் இது வரது சுலவந்தான் நாங்கள் வேற யாரை வாசி பெற வேணுமெண்ட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் நான் இந்த இதை சொல்கிறேன் இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்திரஜித்தத்தின் அப்பா தான் நாங்கள் பார்க்க வந்துக்கோம் அப்படிங்கிறார் அவர்கிட்ட பார்த்து இவ்வளோ என்ன மாதிரியே இந்திரஜித் பட்ட கஷ்டங்கள் கொண்டு இருக்கிற கஷ்டங்கள் என்னென்னு முக்கியமாக என்னமென்று சொல்லுவோன்னா இந்திரஜித்த வீடு வந்து மண் சரிவில் வந்து பாதிக்கப்பட்டு இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் பின்னுக்கு இருக்கிற இந்த தேயிலை ஃபேக்ட்ரிக்கு உள்ளதான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது குடும்பங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்

இங்க இந்த பனி மூட்டை மந்து கொண்டு இருக்கிறதா உங்களுக்கு தெரியாது நேரில் பாத்தீங்கன்னு சொன்னால் போயிற லெவல்ல இருக்கு இந்த காணொலி முழுமையா பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க தூரம் வந்தான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன் உண்மையில வந்து முழுமையா பாருங்க உண்மைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு அண்ணாவை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் நான் யாழ்ப்பாணத்துல இருந்து பதிலைக்கு வரப்போறேன்னு சொன்ன உடனே வாங்க என்று சொல்லி எனக்கு உதவி செஞ்ச அண்ணா அண்ணான பேர் கூட எனக்கு தெரியாது அண்ணாக்கு என்ன பேருந்தான் சபபாலன் சபபாலன் அண்ணா உண்மையில நாங்கள் வந்த வாகனம் பாருங்க இன்னும் கொண்டு நிற்கிது அதை நான் பிறகு காட்டுறேன் அந்த வானத்தில் அன்னை இந்த இடத்துக்கு சரியாக கொண்டு வந்து விட்டுருந்தார் உண்மையில் அன்னைக்கு வந்து மிக்க மிக்க நன்றி இல்லைன்னா இப்போ இந்த வீடியோ மட்டும் ஒன்று இருக்கிறத மண்ணுதான் மிக்க நன்றி நான் ஜாழ்ப்பாணத்துலேருந்து முதலைக்கு வரப்போறோன்னா என்னுடைய நண்பர்கிட்ட நண்பர் தான் நீங்கள் என்ன தெரிஞ்ச நண்பர்கிட்டோடைய நண்பர் உண்மையில் நல்ல ஒரு உதவி செஞ்சிருந்தார் அப்படியே உணர்ந்து இங்கே விட்டுட்டார் நான் அவ்வளோ தூரம் என்ன நான் தனியாக வந்திருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் இந்திரஜித் வந்து இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வீடு இல்லை இது வந்து தேயிலை ஃபேக்ட்ரி ஒன்று அந்த தேயிலை ஃபேக்ட்ரியில் தான் வந்து வாதிங்கன்னு சொன்னால் இப்போ இந்திரஜித் வந்து இருக்கிறார் இங்கே பாருங்க இதுதான் வந்து அந்த தோ தோட்டம் இல்லை சாரி தேயிலை ஃபேக்ட்ரி இந்த தேயிலை ஃபேக்ட்ரியில் வந்துருக்கீங்கன்னா இப்போ நாங்கள் இந்திரஜித் அப்பாவை போய் சந்திக்க போய் கொண்டு வாங்க போய் பார்ப்போம் நாங்கள் உள்ளுக்கும் போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி எங்க கண்ணதாசன் ஐயா நிற்கிறாரோ ஐயா வணக்கம் இவருக்கு உங்கள் கண்ணதாசன் என்ன இந்திரஜித் அப்பா என்ன செய்கிறீங்க எப்படி இருக்கிறீங்க ஆ இன்றைக்கு போயிலையா நாங்கள் ஜாழ்ப்பாணத்துலேருந்து வந்துருக்குறோம் உங்களை ஒரு க பார்த்து காலைப்பண்டு ஜாழ்ப்பாணம் வந்துருக்குறீங்களா வந்ததில்ல இல்லை ஏன் வந்ததில்ல இனி வருவீங்க இனி யாழ்ப்பாணம் இல்லை இனி உலகம் பூரா நீ மகனோட சுத்த வண்டி வரும் நினைக்கிறேன் எங்களுக்கு இந்திரஜித்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இந்திரஜித் ரெண்டாவது மகன் என்னோட நீ ம் எனக்கே பிறகு எனக்கே தெரியும் வந்து நான் டிவியில் பார்த்து எனக்கு எனக்கு தெரியும் எனக்கு அது முதல்ல ஒரு மூணாவது மாதம் கடைசி டைமில் இருபத்தெட்டு முப்பது டைமில் தான் எனக்கு இது போனதாக கேள்விப்பட்டிருக்கு இந்தியாவுக்கு அப்படியே போயிட்டாரா இல்லை எங்களுக்கு வேலை நாலு கொழும்புல வேலை செஞ்சது நாலு வேலை கொழும்புல வேலை செஞ்ச வாக்கில் தான் அப்படியே போயிருக்காரு சொன்னார் நாலு மாதம் காசு இப்படி காசான மாதிரி அனுப்புவார் கொடுப்பாரு செலவுக்கு அவர் என்ன வேலை செஞ்சார் குழம்புல அது என்ன ரெஸ்ட் உண்டு பாட்டு இல்லை அவருக்கு ஆர்வம் அப்படி ஆர்வம் இல்லை அது அந்த பாட்டில் அதில் அதுவே பிரச்சனை இல்லை ஆர்வம் இருக்குது அதில் இந்தியாவுக்கு போகணுங்கிற ஆசை ஒன்று இருந்துச்சு எடுத்து போய் பாடணும் அப்படிங்கிற ஆசை ஒன்று இருந்துச்சு அதுக்கான வசதி வந்து நம்மக்கிட்டே அதுக்கான வசதி இல்லை அப்போ கொழம்பு தான் வேலை செஞ்சார் வேலை செஞ்சு ஒரு மா அம்மா டெய்லி எழுதுறாலும் கொல் பண்ணுவார் பேசுவார் நம்மளை பேசுவார் காசு தேவையான போயிருப்பேன் தருவார் அனுப்புவார் அப்போ ஒரு நாலு மாதம் தான் காசு கேட்குதுடா அவர் வேலை செய்ய போகிறேன்னு சொன்னார் அவங்களும் ஒரு சர்ப்ரைஸாக வேலை ஒன்று செய்ய போறேன்னு சொன்னார் என்ன வேலை தெரியும் காசு தேவைப்பட்டா கேட்குறேங்க காசு இப்போ தேவைப்படாதே அது தேவைப்பட்டால் அது படிக்கிற மாதிரி பிரச்சனை இல்லை காசை வச்சுருங்க அப்படின்னு சொல்லி அந்த காசு சம்பளம் நான் நினைக்கி அந்த காசை சேர்த்து தான் வச்சு தான் அதில் அங்கே போயிருக்காருன்னு அங்கே போனதுக்கு பிறகு போயிட்டு கொஞ்சம் போச்சு அதை நான் சொன்ன டேட்டு தான் எனக்கு தெரியும் இப்படி போயிருக்காருன்னு சொல்லி அதுக்கு பிறகு டிவியில் பார்த்தா அவராக சொன்னாரப்பா நான் சீட்டு மில்லந்து பா இது சரிகமாக பாடுறேன் இதை பாடுறேன் பாடி செலக்ட் ஆகிட்டேன் ரெண்டு பேரும் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படி டிவியில் சொன்னார் நான் டிவியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஃபோன் பண்ணி பேசுவாங்க நான் இருந்தாலும் அதே அவங்களுக்கு சொல்லாமல் ஒரு அம்மா அப்பான்னு ஆசிர்வாதம் இல்லாமல் போனதுக்கான காரணம் எ வறுமை நிலைமை பார்த்து நினைக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கு தெரியும் நம்ம சூப்பராக நம்ம ஒன்றும் இப்போ வறுமையாக இருக்கும் அதோட இதை விட இப்போ வீடும் இல்லை ஸ்லீப் போயிட்டு ஒரு வருஷமும் அந்த கேம்பில் தான் நாங்கள் இதில் தான் இருக்கோம் ஒரு வருஷமும் ரெண்டு மாதம் ஆச்சு போயிடும் இல்லை அப்போ அந்த டைமில் வந்து இதெல்லாம் சொல்லி செய்யலான்னு சொல்லி தான் அவர் நினச்சிருப்பார் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி தான் அவர் போனதுக்கு காரணம் திரும்ப எங்கக்கிட்டையும் காசு கேட்கல அதுக்கான பொருளாதார வசதியும் நம்மகிட்ட ரொம்பவே சொல்லுவேன் அந்தளவுக்கெல்லாம் செலவு பண்ணி அனுப்புகிறது நம்மக்கிட்ட இல்லை அப்போ அந்த காசை வச்சு தான் அவர் ஆ ரைட் உங்களோட குடும்பமே ஒரு பாட்டுக்கார குடும்பம் என்று கேள்விப்பட்டிருந்தேன் உங்களோடய பேர் கூட கண்ணதாசன் அதை அவனை பார்த்துருப்பீங்க பார்த்து நான் இதில் நிறைய பேருக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க கேட்டு போனாங்க சிந்தியில் பாடுற பழக்கம் வந்து எல்லாத்துக்கும் நான் பாடுவேன் மற்றவங்க மகன் மாதிரிலாம் இல்லை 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 அவரும் நானும் மட்டும் பாடுவேன் நான் பாடுவேன் என்னை பார்த்து அவர் பண்ணார் பண்ணாரு சிந்தையில் அந்த ஆர்வம் இப்போ நீங்கள் இந்தியா போகலையா பார்க்க மகனை பார்க்க போக இல்லை போகணும் லாபம் இருக்குது வேலை சேர்ந்து போகணும் வேலை சேர்ந்து போகத்தான் வேணும் கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் இந்தியா போகணும் போய் நாங்கள் பாட்டுக்கு ஒரு கவலை அத்தனை கவலை ஒன்று மனசில் எல்லாரும் பக்கத்தில் சம்பந்தப்பட்டவங்க சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க அவங்க பாடக்குள்ள பக்கத்தில்லாம் அவங்களோட ஆசிவாக இருக்குது அவங்க பக்கத்தில் சந்தோஷப்படுறாங்க நம்ம படிக்கல நமக்கு சான்ஸும் கிடைக்கல அப்படி கிடைக்கலையே நம்ம பக்கத்தில் இல்லையேங்கிற ஒரு கவலை மட்டும்தான் எனக்கு நான் டிவியில் பார்க்கும்போது சொல்லி இந்த உங்கள வந்து அப்பான்னு கூட ஒரு நாள்னு சொன்னது இல்லை அந்த எப்போயுமே கூப்பிட்றது இல்லை நாலு மகன் நாலு பேர் நாலு மகன் இது ரெண்டாவது மகன் வரைக்கும் நாலு பேருமே அப்பான்னு கூப்பிட்டுறது இல்லை என்ன காரணம் இல்லை அப்பான்னு கூப்பிடுறது டெடாட்டும் கூப்பிடுறது அம்மா அம்மான்னு கூப்பிடுவாங்க அம்மாவே எஸ்பிவி சார் தான் வந்து அவர் அப்பா அப்பாங்கிறது அப்பாங்குறது அதே வேலை தான் அவட்டு படத்தை வரிகிடதும் சில கூட போயிடுச்சு அது அந்த சாமான் இல்லை வரைஞ்சி வீட்டில் போட்டுருந்தார் அவர் படத்தை கூட அவர் இறந்த டைமில் அவர் இறந்து ஒரு உறந்து ஒரு கண்ணில் பிறகு அந்த படத்தை வரைஞ்சாடி ஒரு படத்தை வரைஞ்சி வீட்டில் போட்டு அதை கும்பிடுறது தான் வேலை பார்த்து அவராக வரைஞ்சி ஒரு படத்தை பார்த்து அவர் படத்தை பார்த்து வரைஞ்சி அதைத்தான் இந்த நாளும் பார்த்து பார்த்து கும்பிட்டு வாழக்குள்ளே அதை வச்சு தான் பார்வையை எல்லாம் செஞ்சு பாருங்க மியூசிக் எங்கேயும் படிக்க போயிருக்கிறானா இல்லை படித்தது இல்லை மியூசிக் படித்தது படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை ஏன்னு இல்லை படித்தது கேள்வி இப்போ உங்களுக்கு சொல்லாம இந்தியாவுக்கு தனியாக்க போனதுக்கான காரணம் என்னவா இருக்க வேண்டி நீங்க நினைக்கிறீங்க காரணம் வந்து அந்த பொருளாதார பிரச்சனை தான் இப்ப நானும் பெருசா பாதிக்கப்பட்டு இப்ப பாவ பார்த்துருப்பீங்க பெருசாக வீடெல்லாம் முட்டை வந்து போன வருஷம் மூணாவது மாதம் பத்தம்பிப் வந்து வீடெல்லாம் முற்றா சொல்கிறது வந்து மண் சரி சரி மண் சரி சரி முற்றா வீடு போயிடுச்சு வீடும் இதுல தான் ஒரு ஐம்பதாவது திருமணத்தான் இருக்கிறப்ப ஒரு வருஷமும் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு இப்போ இந்த பிரச்சனைக்கு மேலே இவர் ஒரு இந்தியாவுக்கு போகிறவரு இப்போ நமக்கு செம்மையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சி தான் அவர் கொஞ்சம் இது பண்ணி போயிருப்பான்னு நான் நினைக்கிறேன் எனக்கு சொன்ன விஷயம் காசு மட்டும் தர மாட்டேன் ஏதாவது ஒரு நாலு மாசம் காசு கேட்காதீங்க நம்மளால ஒரு வேலை ஒன்று செய்ய போறோம்னு சொல்லி அந்த காசை வச்சு தான் போயிருக்கிறாரு இப்போ அதில் பெரிய சந்தோஷம் எனக்கு பிரச்சனை ஒரு சந்தோஷம் இவ்வளோ நிலைமையிலையும் இந்த பிரச்சனையிலையும் எனக்கு என்ன எங்கூட பங்களிப்பு ஒன்றும் இல்லைங்கிறதால தான் கவலை ஒன்று கிரவுண்டில் என்னோட பங்களிப்பு இல்லையே இதில் இல்லைங்கிறது கண்டிப்பாக அம்மா அப்பா நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க அதை கட்டாயம் கட்டாயம் ஆசைப்படுவோம் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய நாட்டில் போய்ட்டு அந்த ஸ்டேஜில் ஏறி நிற்கக்குள்ள நாங்கள் பக்கத்தில் இல்லாட்டி ஒரு அதில் வேலை இல்லை எனக்கு அது அதுதான் ஆசை ஒன்று கட்டாயம் பக்கத்தில் நின்று எங்களோட ஆசீர்வாதத்தை நேரடியாக வழங்கணும் அவருக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக அப்போ இந்தியாவுக்கு போகிறதுக்கான நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபட்டுருக்கீங்களா அதுக்கான வழிமுறை செஞ்சுருக்கேன் சரி பாஸ்போர்ட் இருக்கா

வீடு வந்து அந்த அளவுக்கு பிள்ளை வீடு வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு போய் பார்ப்போமே நான் பார்க்க பா பா பாக்கிறான் அவளுக்கு பாக்கிறான் ஒரு பத்து பத்துக்கா ஒரு கிடச்சிக்காங்க தூங்கெல்லாம் பிரிச்சுக்கான் பத்து பத்து ஆறு சமைச்சு கொள்ளணும் சாப்பிடணும் ஆறு நம்ம பிள்ளை பழக்கணும் தூங்கணும் எல்லாமே செய்யறது அதுலேயே தான் ஒன்றொன்றை வருஷமா இப்போ இதுக்குள்ளே கஷ்டம் கலஷந்தானே பெரிய கஷ்டம் இருக்கேன்னு அதுல இதுல மலை வந்தால் பெரிய பாதிப்பு ஒன்று வந்தாகும் மலை இறகுது விஷயம் விஷயம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன் இந்திரஜித் வாழ்ந்த வீட்டை வாழ்ந்ததில்லை இப்போ இந்த மண் சரிவு அப்புறம் இருக்கிற இந்த தேயிலை தொழிற்சாலைக்குள்ளே தான் வந்து ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கிறதா சொல்லியிருந்தார் அண்ணன் நாங்களும் பாப்பமாக இருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேயில தொழிற்சாலைக்குள்ளே வந்து ஐம்பது முதல் அறுபது குடும்பம் இருக்கிறாங்க இருநூறு இருநூற்றி நாற்பது பேர்ன்றது வந்து சும்மா இல்லை ஒன்றொன்றரை வருஷமாக வந்து இதுக்குள்ளேயே இருந்து தான் இந்திரஜித் வந்து சாதிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழுக்கு போயிருக்கிறார் கண்டிப்பா அவருக்கா இவர்களுக்கான என்னென்னு சொல்ல நீங்க அசாணிக்கு வந்த இவ்வளவு அசானிக்கு வந்து எவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஆதரவு கொடுக்கணும் பாங்கோ நாங்கள் வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் லைட்டுகள் இல்லையா இருக்கு ஆ சரி இப்போ கொண்ட வீடு எது பாருங்க என்ன வாழ்க்கை என்னதான் இருக்கு பாருங்க பாத்தீங்களா

பாருங்க வாக்கல்ல இஞ்சம் பாருங்க இது பத்துக்கு பத்து இஞ்சி பத்துக்கு பத்து பத்து வரும்மா அதான் ஒரு பத்துக்கு பத்து தான் வரும் பாருங்க இடத்துக்கு இந்த கடவுளை என்ன வாழ்க்கைன்னா எப்படி எப்படி முடியுது என்ன செய்ய இப்போ ஒரு இல்லையோ யாருமே செஞ்சு இல்லை இருக்கணும் இதை விட்டா ஒன்று இடம்

இப்போ இந்த இந்திரஜித் டிண்ட வாල් போ தட்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் வீடை யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க பாருங்க அதுதான் யாருமே காடலை ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டணும் நினைதுக்காதான் நான் காடி ஒரே ஒரு டிவி ஒரு கேஸ் அடுப்பு அவ்வளவுதான் இந்த இதுக்குள்ளேயே நான் வாழ்கிறேன் பெரும் கஷ்டம் இப்பலாம் மாத்தி கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் நாங்க இப்ப வெளியில போவோமேனா

மாத்தணும் மாற்றம் தானா மாறாது இப்போ உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வந்து அசானி என்ற உள்ள வந்து ஏற்கனவே போய் நிறைய ஒரு மாற்றத்தை மலைய மக்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கோம் ஏன்னா அந்த உத்வேகம் வந்து இன்னும் பல பேருக்கு வரணும் சொன்ன இப்படி இருந்தா நாங்க இப்படிதான் இருக்க வேண்டிய அதனாலதான் மகளுக்கு போட்டு பாத்து போட்டு பாருங்க சீதா அதான் போட்டு

இந்திரஜித் வந்து இந்தியாவுக்கு போகும்போது வந்து சீத்தாமிக்கு போகும்போது அப்பா கூட சொல்லாமல் அண்ணாட்டை தான் சொல்லிட்டு போயிருக்க என்ன சொல்லிட்டு போனாரு நீங்கள் எத்தனையாக தான் நானா நானா முதல் இந்திர என்ன சொல்லிட்டு இன்னும் போகும்போது போக முன்னுக்கு சொல்லுறேன் அப்பா வீட்டில் சொல்லியிருக்காரு வீட்டில் யார்கிட்டையும் வேலை செய்ய போகிறேன் காசு கேட்காங்க நான் காசு கேட்காங்கன்னு சொல்லி அப்போ தான் அம்மா கூட சொல்லியிருக்காரு எனக்கு ஸ்டே இல்லை விஷயம்னு சொல்லி அதுக்கு போகிறேன் எனக்கு மட்டும்தான் வீட்டில் ஒரு இப்படி இப்படி போகிறான்னு சொல்லி எனக்கு மட்டும்தான் தெரியும் வீட்டில் அம்மா அப்பா யாரு நீங்கள் அப்பா அம்மா சொல்லவும் சொல்ல அவர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு நான் சொல்லலாம் இப்போ தம்பி இப்போ சரி சரிங்க அப்பா மடியில் நிற்கிறார் அவரை போய் நேரடியாக பார்க்கணுன்னு ஆசை இல்லை அவங்க ஆசை இருக்குது நிறைய பேர் இருக்குது நானும் அவரோட போகிற கிணேன் பிரச்சனைகள் வீட்டு பிரச்சனை நான் போகிறேன் அவங்க போகிறேன் எப்படி தம்பி உங்களோட என்னோட எல்லாம் எல்லாமே எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன் அவர் நான் அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படி தான் அவரை அப்படி தான் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிறேன் பக்கம் நிறைய இப்போ பாத்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நான் உங்களுக்கு அந்த எ இருக்கிற வீட்டை காட்டிட்டு இருந்தேன் நான் பார்த்துட்டு இருந்தால் தெரியும் பத்துக்கு பத்து அதுக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பத்துக்கு மேற்பட்ட ஆகல் இருக்கணும் இருநூற்றி நாற்பது மக்களுக்கிட்ட இருக்கணும் இதுமேல பயங்கர என்ன சொல்கிறது ரூபாஜர்ல கஷ்டம் ஏன்னா அப்படி ஒரு இடத்துல வாழ்கிறது பயங்கர கஷ்டம் அப்படியான ஒரு இடத்துல இருந்து கூட இப்போ வந்து சித்தமிழில் போய் எங்களுடைய இந்திரஜித் வந்து நிற்கிறாருட்டா அது வந்து அவருடைய திறமை அது அந்த திறமையை வளர்த்து விடுறதுக்கு கண்டிப்பாக எல்லோரும் தமிழ் மக்களாகி நாங்கள் எல்லாருமே வந்து வெயில் கோர்த்துமையாக இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா வந்து கண்கலக்காத குறைதாக நானாக வந்து இந்தியாவுக்கு மகனை போய் கட்டி தழுவி அவருடைய பிளஸ்ஸிங்கை வந்து கண்டிப்பாக நேரடியாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் அதுக்கான உங்களுக்கு தெரியும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் இல்லை அதுக்கான வசதிகள் வந்து வேலுக்கு இல்லை இப்போ நீங்கள் எல்லாம் அசாணிக்கெல்லாம் எவ்வளவு ஆதரவு கொடுத்துருந்தீங்கன்றது தெரிஞ்ச விஷயம் ஏன்னா உங்களுக்கு எல்லாம் நீங்கள் அசாணி பார்த்துருப்பீங்க தானே இப்போ அதே மாதிரி தான் இப்போ இந்திரஜித்தும் போயிருக்கேன் அவருக்கான ஆதரவுகளையும் எங்களுடைய மக்கள் கண்டிப்பாக தமிழ் மக்கள் புலம்பெயர் தமிழர்கள் உங்களுடைய தமிழர்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தமிழர் தமிழர் தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து வீலுக்கு வந்து உதவி உதவி செய்யணுமன்றதில்லை அவைளுக்கான ஒத்துழைப்பை நீங்கள் கொடுக்கணும் அவையில் வந்து கண்டிப்பாக பாரகிழமை பாடிக்க போகிறார் தான் நெஞ்சுக்கு அடுத்த பாட்டு ஞாயிறு வந்து இந்திராஜி வந்து பாட்டு படிக்க போகிறார் அடுத்த கிழமையாச்சு ஏன்னா இந்தியா போகிறதுக்கான ஒரு வழியை நாங்கள் நீட்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லை என்று சொன்னால் வந்த நாங்கள் போ வீடியோ போன போனோமெண்ட்டு இல்லாமைக்கு அவளுடைய ஃபோன் நம்பர் வேணுமெண்டா விரும்பினா நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுக்குறேன் என்ன நான் வந்து இதில் வீடியோவில் கொடுக்குறேன் கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்ச அளவு இந்தியா போகணும் ஏன்னா உங்களோட பாஸ்வேர்ட் இருக்கா இல்ல உங்கள்ட பாஸ்வேர்ட் இல்ல ஒருத்தரையும் பாஸ்போர்ட்டே இல்லை பாஸ்போர்ட் எல்லாம் எடுக்கணும் போகணும் கண்டிப்பா இந்திரஜித்தை போய் நேரடியாக போய் பார்க்கணும் அது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வேணா இல்லையம்மா கத்தாய் கத்தாயம் கண்டப்பா ஆனா அப்பாவுக்கு சொல்லாம தான் சொல்லிட்டு போயிருக்காங்க என்ன காரணம்ன்றதே அவர் அப்பா முதல் வந்து விளக்கமாக சொல்லி எல்லாமே பொருளாதார கஷ்டம் தான் அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்க கூடாது நாங்க போயிட்டு ஜெயிச்சுட்டு சொல்லுவோம்ன்ற அது மாதிரி ஜெயிச்சுட்டு சொல்லிருக்க நீண்ட தூரத்துலேருந்து நானும் வந்திருந்தேன் எனக்கா வந்து நீங்களும் வந்து நீண்ட நேரம் வந்து சில வேலைக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து உதவி இருந்தீங்க கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து தமிழ் மக்கள் நீங்களாம் உதவிக்க உதவிக்கிறமன்ட்டு நான் சொல்ல வேட நீங்கள் ஒரு உதவி அவர் வந்து போயிட்ட அவரை வேலைன்னு வியத்து விடுறது வந்து உங்களோட கையில் இருக்குது முடிஞ்ச அளவுக்கு உதவி திட்டங்களை செஞ்சு அவையில் வேலைக்கு இந்தியாவுக்கு அனுப்பும் ஏன்னா இப்போ அம்மா இல்லை அம்மா வந்து கொழும்புல நிக்கிறா கொழும்புல நிற்கிறான்னு சொல்கிறத விட வீட்டில் ஒரு வீட்டில் வந்து வேலை தான் செஞ்சு கொண்டு அதனால் வந்து பம்மா அம்மா சந்திக்கலாம் இருக்குது கொழும்பு போனால் அம்மாவோட கொக்கி நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் முக்கியமாக மறக்காமல் சொன்னதை செய்வீங்க இந்த நம்புகிறோம் இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்க இதுதான் இதான் வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவோம் மாற்றம் மட்டும் மாறாறது வேணுண்ணா மிக்க நன்றி அண்ணன் வந்து கண்ணதாசன் கண்ணதாசன் கரப்படி அப்படி பாட்டை இப்போ வந்து பாட்டு பாடுச்சு இன்னும் பாடலை இறுதியாக ஒரு பாடல் பாடுங்க உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டே நம்மா என் கண்ணே கண்ணின் மணியே என் உயிரே உயிரின் நொழினியே நீயே போலே உன் புன்னகையில் பொன்னுலகினை கண்டே நம்மா மகனுக்காக அருமையான ஒரு பாடல் மிக்க மிக நன்றி என்ன நன்றி நான் வந்ததுக்கு அங்கேருந்து வந்த நாங்கள் நான் யூடியூப் உடனே வந்து டீ எல்லாம் குடுத்துட்டு இருந்தேன் மறந்து போயிட்டேன் பூ நகலை டீ குடிச்சிட்டு நன்றி என்ன நன்றி மக்களை சொன்னதை மறக்காதீங்க முடிஞ்சா செய்யுங்க அப்படியே நம்பர் இல்லாட்டி என்னோட தர நேரையா நான் நம்பர் கொடுக்கலாமா டிஸ்பிளே நான் அவங்களோட நம்பர் தாரேன் பாருங்க செய்யுங்க சந்திரஜித் நாங்கள் பண்டாரவில் பதில் பண்டாரவில் பண்டாரலைக்கு அண்மையில் பூனாகலைங்கிற பிரதேசத்தில் தவறுகள் தோட்டத்தில் இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்திரஜித்தை இங்கே போகிற சின்ன காலத்துலேருந்தே எங்களுக்கு தெரியும் ஒரு திறமையானவர் தான் அவர் கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு காரிய அனர்த்தண்ச்சு மண் சரிவால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நாங்கள் இருநூற்றி ஐம்பது பேர் மாதிரி இந்த ஒரு முகாமில் தான் இருக்கோம் பூனாக்கில் மாக்கந்த முகாமில் இருக்கோம் எங்களுக்கு பிரச்சனைகள் அவ்வளோ இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள பெரிய திறமைகள்லாம் மறைஞ்சிருக்குங்கிறது தான் உண்மை அந்த உண்மையை வந்து அதை உறுதிப்படுத்துறதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள்லேருந்து ஒருத்தர் கண்ணதாசன் இந்திரஜித் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நாட்டை நம்ம நாட்டில் மட்டும் இல்லை இன்னொரு நாட்டில் போய்ட்டு ஒரு பெரிய ஒரு மீடியாவில் ஒரு பெரிய மீடியாவில் சரிகம ஒரு பெரிய நிகழ்ச்சியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரிவாயிருக்காரு அந்த தெரிவுங்கிறது வந்து எங்கள் ஊருக்கு மட்டும் இல்லை மலையக தமிழர்களுக்கு மட்டும் இல்லை உலகவால் எல்லா தமிழருக்குமே ஒரு பெரிய வெற்றிகரமான விஷயந்தான் இதை வந்து நாங்கள் வந்து மனப்பூர்வமாக பெரிய ஒரு சந்தோஷம் அடைகிறோம் எங்களுக்கு பிரச்சனைகள் ஆகிருந்தாலும் என்ன இந்த மாதிரி திறமைகள் வெளிவரும்போது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது எதிர்காலத்தில் இந்திரஜித் வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை அவருக்கு வெற்றி வந்து மலையகத்தில் மட்டும் இல்லை எல்லா உலக வாழ் தமிழர்களுக்கும் இந்த வெற்றி வந்து நல்லபடியாக அமையணும் அவர் வெற்றி பெற நாங்கள் அனைவருமே வந்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தோம் நன்றி Gracias. <coughs>